திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு அன்றி உலகம் அழந்தாயடி போட்டி சென்றங்கு தென்னிலங்கை செட்டாய் திரள் போற்றி கொன்றடச்சகடம் உதைத்தாய் பூகள் போற்றி கன்று குனீலா எரித்தாய்களல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றன்று சிவகமி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கலோரம் பாவாய் பொருள் மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்றடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே உன் திருவடிகளுக்கு வணக்கம் இராமவதாரம் எடுத்தபோது சீதியை மீட்க தெற்கில் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே உன் வீரத்துக்கு நமஸ்காரம் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே உன் புகழுக்கு வந்தனம் கன்று வடிவில் வந்த வத்தாசூரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தகாசூரன் மீது எறிந்து அளித்தவனே உன் கால்களில் அணிந்த வீரக்கலலுக்கு மங்களம் உண்டாகட்டும் கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மலையிலிருந்து காத்தவனே உன் இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறோம் பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாயினும் அவர்களை உன் கையில் உள்ள வேளால் அளித்தவனே அந்த வேலாயுதத்திற்கு நமஸ்காரம் உன் வீரச் செயல்களை பாடி உன் அருளைப் பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகின்றோம் இந்த பாசுரம் மிக முக்கியமானது இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம் இதை போட்டி பாசுரம் என்பர் இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீரச்செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்து கொள்வார்கள்